ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கிட்ட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, என்னோடய குழந்தைக்கு மலம் கழிக்கும்போது சரியான மாதிரி ட்ரையாக இருக்குது, மலம் கழிக்க முடியாமல் அவங்க கஷ்டப்படுறாங்க, இதுக்கு என்ன சரி சொல்யூஷன் தாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. உங்களோட குழந்தைகளுக்கும் இப்படியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து கை கண்ட அனுபவம் எந்த குழந்தைக்கு செஞ்சு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன சைஸ் ஆப்பிளை நல்லா கழுவிட்டு தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது கூட இந்த கிஷ்மிஸ்ன்னு சொல்லுவாங்க, உலர் திராட்சை, இதில் ஒரு அஞ்சு போல் எடுத்துக்கொள்ளுங்க. இது ரெண்டையும் ஸ்டீமரில் வச்சு அவிங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் அவிங்க. நல்லா அவிச்சிட்டு அந்த ஆப்பிளை எடுத்து ஒரு கரண்டி வச்சு நசுக்கி பாருங்கள், அது நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருக்கும். அப்படியான அவிஞ்சோடனே இது என்ன செய்யுங்க, ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவு மாதிரி நல்லா பியூரியாக அரைச்செடுங்க. அரைச்செடுத்துட்டு உங்களோட குழந்தைக்கு ஊட்டி விடுங்க. இப்படி நீங்கள் ரெண்டு மூணு தடவை கொடுக்கும்போது உங்களோட குழந்தைக்கு மலம் கழிக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்கால் இன்னும் சில குழந்தைகளோட பிரச்சனை தீர்வாகிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை எல்லாருக்குமே மீண்டும் நன்றி. Thank you.